வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு பேக் சைடு உள்ள சிவகங்கை பூங்காவுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பூங்கா வந்து விலங்குகள் சரணாலயங்கிற மாதிரி விலங்குகள் பொம்மை, அதாவது உருவ பொம்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிறுவர் பூங்கா இருக்குது தஞ்சாவூர் கோயில் பக்கத்துலேயே.
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு.
அது உங்களுக்கு காமிக்கலான்னு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், பாருங்கள். குழந்தைகள் வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
பார்த்தீங்களா, அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு பேக் சைடு தான் இந்த பூங்கா இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த கோயில் என்ட்ரன்ஸு. ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா இருபது ரூபா வீதம் டிக்கெட்டு வசூல் பண்ணுறாங்க. ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. அந்த ஒவ்வொன்றும் அந்த விளையாட்டு பொம்மை இருக்கிறது, ஊஞ்சல், ராட்டனம், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது பார்க்குறதுக்கு. வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய்மெண்ட் ஆகும், டைம் பாஸ் ஆகும். இந்த இடத்தோட அந்த வரைபடம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரைபடம் என்ன விவரம்னு சொல்லி அது தனியாக ஒரு ஃப்ளெக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. சிறுவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு ராட்டனத்தில் நின்று விளாண்டுக்கிட்டு அந்த வீடியோ எடுக்க பார்த்துட்டு டாட்டா காமிக்கிறாங்க பசங்க. அது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அந்த சுற்றிட்டு விளாட்றது, டைனோசர் பொம்மை, சிங்கம், புலி, இது மாதிரி நிறையா ஒரு வகையான விலங்குகள் வந்து உருவமாக சிலையாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. நாங்களும் அது போட்டு நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த புலியோட கழுத்தில் கை போட்டு உட்காந்து போஸ் கொடுக்கறது. டைனோசர் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. புலியும் பாருங்கள், பார்க்க ஒரிஜினல் புலி மாதிரியே இருந்துச்சு. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் இது ஃபுல்லாக இந்த வீடியோ என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி இந்த பூங்காவில் மிகப்பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது. இது எத்தனை வருஷம் ஆலமரம் தெரியல. அந்த விழுதுகள்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ஆலமரமாக இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ பெரிய ஆலமரமாக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருந்துச்சு. விழுதுகள்லாம் பார்க்க நிறைய இருந்திருக்கு, ஆனால் கழிச்சு விட்ருக்காங்க. அது மாதிரி நிறைய ஃபேமிலியோடு உட்காந்து வந்து உணவுலாம் பரிமாறி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கங்கே உட்காந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு நிழல் கூட அமைச்சிருக்காங்க. குழந்தைகள் அந்த சறுக்கு விளையாட்டு விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அதில் விளையாண்டு குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆங்காங்கே மீன் வடிவத்தில் குப்பை தொட்டி வச்சுருந்தாங்க, அதாவது டஸ்ட்பின். ரொம்ப அற்புதமாக இருக்கும், சுற்றி சுற்றி பார்த்துட்டே வரலாம். கண்டிப்பாக தஞ்சாவூர் கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே, தஞ்சை பெரிய கோயில் வரவங்க எல்லாருமே கோயிலுக்கு பேக் சைடு வந்து இங்கே என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஜாலியாக அமைதியாக உட்காந்துட்டு டைம் பாஸ் பண்ணலாம். அனைவரும் வாங்க, தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க.
அதாவது இங்கே சிவகங்கை பூங்கான்னு சொல்லி தான் அந்த பேர் ஆர்ச்சில் இருக்குது. சிவகங்கை சிறுவர் பூங்கா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக அந்த பூங்கா அமைச்சிருக்காங்க. சுத்த பத்தமாக நீட்டாக பார்த்துருக்காங்க. அங்கங்கே குப்பை தொட்டி வச்சுருக்காங்க. தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருள்லாம் போடாதீங்க, அங்கே குப்பை தொட்டியில் போடுங்கன்னு சொல்லி எழுதியே போர்டு போட்டிருப்பாங்க. நம்ம கூட வந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் கண்ணன் குமார்னு சொல்லி அவங்க ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒட்டகம் சினி இருக்கு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக ஒரிஜினல் மாதிரியே அவ்வளோ சிற்பக்கலைகள் நுணுக்கத்தோடு பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இங்கே இருக்க பூங்கா பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக சுத்தமாக அந்த பச்சை பசுமைன்னு இயற்கை சூழல் தகுந்த மாதிரி அற்புதமாக இருந்துச்சு. அதை தான் காமிச்சிட்ருக்கேன். அந்த பூங்கா பார்க்கலையே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சில டைமில் இங்கே ஷூட்டிங் பிளாஸும் ஷூட்டிங் அதாவது படம் எடுக்கிற இடமாவும் பயன்படுத்துகிறாங்களாமா. அது எந்த அளவுக்கு அப்படின்னு தெரில எங்களுக்கு. அங்கே பேசிக்கிட்டாங்க, படம்லாம் அங்கே வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு பேக் சைடு, நேர் பேக் சைடு தான் இந்த பூங்கா அமைச்சிருக்கு. அந் ராஜராஜ சோழனோட மணிமண்டபம்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் போன நேரம் பூட்டி இருந்துச்சு. ஆங்காங்கே ஓய்வு எடுக்கிறதுக்கும் சில சில மண்டபம் அமைச்சிருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே அந்த கண்கொள்ளா காட்சியாக குழந்தைகள் விளையாடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அந்த இயற்கை சூழ்ந்த மரம் செடிகள் கொடிகளோட நாங்கள் இந்த மூணு பேரும் தான் நாங்கள் இந்த பூங்காவுக்கு வந்தோம்.
ஆ டாட்டா காமிங்க. மண்டை தான் தெரியுது. மண்டை தான் ஒழுக்க மண்டை இருக்கிறது தான் வரும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெரிய கோயில் பேக் சைடு பெரிய ஒரு குளம் மாதிரி ஏரி மாதிரி இருக்குது. அதாவது பூங்காக்குள்ளே நுழைஞ்சு கூட பார்க்கலாம் கிட்ட போய். போட்டிங்லாம் இருந்திருக்கு, ஆனால் போட்லாம் பழுது அடைஞ்சிருக்கனால அப்படியே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்து ரசிக்கலாம். அது இன்னும் அந்த போட்டிங்கோட பூங்கா அமைச்சாங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக அழ அழகாக சூப்பராக இருக்கும். மூங்கில் மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக என்ன சொல்றது, மயில் தோகை விரித்த மாதிரி அந்த மூங்கில் கொத்து வெட்டி விட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பச்சை பசுவேர்னு. அதே இந்த பூங்கா பார்த்திங்கன்னா இயற்கை வளம் மாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இயற்கை அழகோடு சேர்ந்து விலங்குகள்லாம் ஒரிஜினலாக இருந்தால் எப்படி இப்போ குழந்தைங்க விளையாடணுமோ அந்த மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. குழந்தைங்கள் அந்த சறுக்கு விளையாட்டு, ஊஞ்சல் ராட்டினம் பார்த்திங்கன்னா ஊஞ்சல்லாம் இருக்குது. நம்ம வந்து நம்ம நண்பர்களும் குமார் கண்ணன் சொல்லி ஊஞ்சல் ஆடினாங்க.
ஜாலியாக விளையாண்டு பேசிட்டு சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த விளையாட்டெலாம் ரசிச்சுக்கிட்டு இந்த பூங்காவை ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வாங்க, குடும்பத்தோடு வாங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. அது பாருங்க, உங்கள் ஒரு ஒரு மங்கி குரங்கு வந்து ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு. அது கூட நின்று அங்கே கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். பார்க்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டன் எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்றே ஒன்றே வரும். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Bye friend.